Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சித்ரா பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு, உங்கள் குலம் விருத்தியடைய குலதெய்வ கோவிலில் இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பௌர்ணமி பூஜை அப்படின்றது குலதெய்வத்திற்கு மிக மிக சிறப்பான ஒரு பூஜையாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் இந்த ஒரு வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்கள் குலம் விருத்தியடையும், உங்கள் குலம் தழைக்கும், உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி சகல சௌபாக்கியத்தையும் அள்ளி கொடுக்கும் உங்கள் குலதெய்வம். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு இன்றைக்கி தான் நடைபெறும். அதே போல் எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி மனிதனின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய அந்த சித்திரகுப்தர் அவதரித்த தினமும் இந்த சித்ரா பௌர்ணமி தான். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டை செய்யுங்க. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றிலாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்த வழிபாடு செய்யும் முறை ஒரு நோட்டில் இப்படி எழுதி சித்திரகுப்தரை வழிபட்டால் உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த வருடம் இந்த சித்ரா பௌர்ணமி மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இன்றைய தினம் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது, அனைத்து அம்மன் கோவில்களிலுமே பூஜை நடைபெறும். அதனால் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மன் வழிபாடு செய்வது இதெல்லாம் மிக மிக விசேஷ பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம குலதெய்வம், நம்ம எந்த தெய்வத்தை போய் வணங்கினாலும் முதல்ல வழிபடக்கூடிய தெய்வம் நமது குலதெய்வம் தான். எந்த தெய்வம் வருவதற்கு முன்பாக நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம குலதெய்வம் தான் நம்ம முன்னாடி நிற்கும். அதனால் இன்று அழகான இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிச்சயமாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கிட்டக்க இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். போக முடியாத தூரத்தில் நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் குலதெய்வத்தை மனதிற்குள் வழிபட்டு நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளுக்கென்று ஒரு தனி சிறப்பு சக்தி இருக்கின்றது. அதனால தான் இன்றைய தினம் அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இந்த குலதெய்வ வழிபாட்டிற்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா கோவிலுக்கு போய் மாவிளக்கு வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணி கொண்டுட்டு போங்க. இந்த மாவிளக்கு ஏற்றி குலதெய்வத்திற்கு வழிபடுவது அப்படின்றது நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு இந்த மாவிளக்கு வழிபாடு. அதனால் உங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போய் குலதெய்வ கோவிலில் இந்த ரெண்டு மாவிளக்கா, ஒற்றையில் மாவிளக்கு ஏற்றாதீங்க, ரெண்டு மாவிளக்காக ஏற்றி நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுங்கள். அது நீங்கள் என்ன வேண்டுதல் கேட்டு நீங்கள் இந்த தீப வழிபாடு செஞ்சாலும் உங்கள் குலதெய்வம் அதை உடனே நிறைவேற்றி கொடுக்கும். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, அல்லது வேலை வாய்ப்பு, வருமானம் பெருகுவதற்கு, கடன் பிரச்சனை தீருவதற்கு என்ன வேண்டிக் கொண்டு இந்த மாவிளக்கு ஏற்றினாலும் அது வந்து உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம இன்னொரு என்ன கொண்டு போகணும் அப்படின்னா கலவை சாதங்கள். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலும் இந்த சித்ரானங்கள் எனப்படும் அந்த லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரியான அந்த கலவை சாதங்கள் அப்படின்றது அந்த வழிபாட்டில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் இதில் உங்களுக்கு ஒரு சாதம் செஞ்சு கொண்டு போனாலும் பரவாயில்ல, 3 வகை செஞ்சு போனாலும் பரவாயில்ல, உங்களால் முடிந்த அந்த சாதங்களை கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்திற்கு படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் கையால் கொடுங்க இந்த கலவை சாதத்தை. நிச்சயமாக அதுவும் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான நன்மைகளை கொடுக்கும். அங்கு அமர்ந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு இந்த அனைத்து சாதங்களையும் குலதெய்வத்துக்கு முதல்ல படைச்சிட்டு அப்புறமா பக்தர்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம வீட்டிலையே அதை வந்து தயார் பண்ணும் பொழுது அதை சாப்பிடக்கூடாது. முதல்ல குலதெய்வத்திற்கு எடுத்து வைத்து விட்டு தான் நம்ம வீட்டில் உள்ளவங்க சாப்பிடணும். அதனால் முதல்ல போய் குலதெய்வத்திற்கு இதை வச்சு படைச்சிட்டு மாவிளக்கு தீபம் ஏற்றி விட்டு நீங்கள் அர்ச்சனைலாம் செஞ்சுட்டு மாலை வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பக்தர்களுக்கு உங்கள் கையால் இந்த பிரசாதத்தை வந்து கொடுங்க. இந்த மாதிரி இந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் நீங்கள் கேட்கின்ற வரங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து வாரி வழங்கும். இதை செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பல அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பல முன்னேற்றங்கள் உங்களுக்கே வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம வருடா வருடம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது நம்ம எப்படி நல்லா நம்மளுக்கு வாழ்க்கை வந்து அமையுமோ அதே மாதிரி தான் குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறை வணங்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல ஒரு காரியங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி முக்கியமான தினங்களில் நம்ம மறக்காமல் குலதெய்வ கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் குலதெய்வம் மன மகிழ்ச்சியோடு இருக்கும். சரி, நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளை ஒரு நல்ல நாளுக்கு வந்து நம்மளை தேடி வர்றாங்க, நம்ம அவங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு அந்த குலதெய்வம் மனம் மகிழுமாம். அதனால தான் இந்த மாதிரி முக்கியமான நாளுக்கு நம்ம குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. இதன் மூலம் உங்கள் குலம் விருத்தி அடையும், உங்கள் குலம் தழைக்கும். இப்போ குலதெய்வ கோவிலுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், போக முடியாது அப்படின்றவங்க நீங்கள் வீட்டிலேயே உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மனமாற பிரார்த்தனை செஞ்சு இந்த மாவிளக்கு தீபத்தை உங்கள் பூஜை அறையில் ஏற்றி விட்டு இந்த சித்திரான்னங்களை படைத்து நீங்கள் வழிபாடு வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்கள் வீட்டில் அந்த பௌர்ணமி நிலவை பார்த்து கொண்டே சாப்பிடுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலமும் உங்கள் குலதெய்வம் மனம் மகிழ்ந்து உங்கள் குலத்திற்கு வந்து நல்லதுக்கு வந்து கண்டிப்பாக செய்யும். போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. போக முடிஞ்சவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். போக முடியாதவங்க இதை வீட்டிலேயே இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யுங்க. நம்ம குலதெய்வம் சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் நம்மளும் வந்து சந்தோஷமாக இருப்போம். நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம்.
மேலும் மேலும் உங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் நிறைய விஷயங்களை செய்வதற்கு உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் வந்து அருள் புரியும். உங்கள் குலதெய்வ கோவிலில் ஏதாவது ஒரு மராமத்து வேலைகளோ இல்லை புதிதாக ஒரு தண்ணீர் குழாய் போடுவது, அங்கே வரக்கூடிய பக்தர்கள் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் செய்வதற்கு உங்கள் குலதெய்வம் அருள் புரியும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் நம்ம குலம் தழைக்கும், நம்ம வம்சத்திற்கே அது வந்து நன்மைகளை கொடுக்கும். அதனால் இதை வந்து செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.